அருந்ததியர் மனித உரிமை இப்போ Sanmugam, அருந்ததியர் மனித உரிமை அமைப்பு மாநில ஒருங்கிணைப்பாளர். இன்னைக்கு தலித்து சமூகத்திலே ஒடுக்கப்பட்ட சமூகமாக இருக்க அருந்ததியர்களுக்கான பிரச்சனைகள் வந்து அதிகமாக வந்து தென் மாவட்டங்களில் வந்து அதிகமாக பிரச்சனை ஏற்படுவது வந்து ப பள்ளர் கமிட்டியால் மட்டும்தான். இன்னைக்கு ஆதிக்க ஜாதி சொல்லக்கூடிய தேவர் சமூகம் வந்து அருந்ததியர்களுக்கு பாதுகாப்பு தர்றாங்க. ஏன் அவன் அவன் வந்து அப்பாவன் அப்புறம் அடிக்க மாட்டான், எதிர்த்து அடிக்க மாட்டான், அவன் தெம்பு தரான், அவனை ஏன்டா போய் நம்ம அடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நம்மளுக்கு ஆதரவு தர்றாங்க. ஆனால் அவங்க என்னென்னலாம் மற்ற பள்ளர்களை பண்ணுறாங்களோ அதே ஈக்குவலாக வந்து பள்ளர்கள் வந்து சக்கிலியர்களை நம்ம அருந்ததியர்களை பண்ணிட்டு இருக்காங்க. ஆக இன்னைக்கு வந்து தென் மாவட்டங்களில் மிக மிக கொடுமையான விஷயம் என்னென்னா பள்ளர்களால் வந்து இன்னைக்கு வரைக்கும் பல்வேறு விதமான விஷயங்களை செஞ்சுருக்கோம். குறிப்பாக பரமக்குடி பகுதியில் எம்ஜிஆர் நகரில் இன்னைக்கு வரைக்கும் அங்கே மனோகரன் சொல்லக்கூடிய ஒரு நபரால் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் சுதந்திரமாக நடமாட முடியல, சுதந்திரமாக பேச முடியல, சுதந்திரமாக சமமாக இருக்க முடியல, சமமாக அவங்களோட வந்து டீ கடையில் போய் உட்கார முடியல. நீங்கள்லாம் டீ அடிக்கிற ஆள் வந்து எப்படி என்னோட சமமாக உட்காரலாம், நீ வந்து திருப்போட்டை வந்து எப்படி என்னோட சமமாக டீ சாப்பிடலாம்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் ஒரு அடக்குமுறை இருந்துட்டு இருக்கு. மற்ற தோழர்கள் அந்த பள்ளர் சமூகத்தில் இருக்க மற்ற தோழர்கள்லாம் வந்து நம்மளுக்கு தோழமை இருந்தாலும் கூட ஒரு சிலர் வந்து அந்த ஜாதின்னு வர்றப்ப அவங்க அவங்களுக்கு அவங்களோட சேர்ந்து பண்ணுறாங்க.
இந்த ரெண்டு கட்சி என்ன பண்ணுதுங்க?
எந்த ரெண்டு கட்சியும் ஆ கிருஷ்ணசாமி தான் நம்மளுக்கு முதல் எதிரி.
திரு கிருஷ்ணசாமி இது எப்படிங்க அது சொல்லுங்கள்.
ஏன்னா அவர் தான் வந்து இந்த அரசியலுக்கு இந்த உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்தோம்னா இப்போ இப்போ அரசியல் ரீதியாக வந்து கல்வி ரீதியாக பொருளாதார ரீதியாக மே மேம்பட இருக்கும்.
ஆ.
அவன் வந்து என்றைக்குமே பிஎல்றவன் பிஎல் எடுத்திருக்க நம்மளுக்கு மேலே போகக்கூடாது. அதனால வந்து அந்த மூணு சதவீத இடஒதுக்கீடு வந்து ரத்து பண்ண சொல்லி சுப்ரீம் கோர்ட் இது மதுரை ஹைகோர்ட்ல வந்து கேஸ் போட்டிருக்காரு. மிகப்பெரிய ஒரு இது. திருமாவளவன் கூட ஓரளவுக்கு பேசுகிறார், சட்டசபையிலே பேசுகிறார். பேசிட்டு வந்து இது மாதிரி கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னார். அதே சமயத்தில் வந்து திருமாவளவனுடைய வாழ்க்கை வரலாறுல வந்து புரட்டி பார்த்ததுக்கப்புறம் அவர் தன்னை தன்னுடைய மனசாட்சி குத்துனால அதை பற்றி பேசவே இல்லை. அவருடைய வளர்ப்பு, அவருடைய இறப்பு, அவருடைய வளர்ப்பு, அவருடைய பிறப்பிடம் எல்லாமே வந்து முழுக்க முழுக்க இன்னைக்கு அவர் சப்ப ஒரு த அரசியல் களத்தில் நிற்கிறார். அவருக்கு அருந்ததியர் காரணம் இன்னைக்கு இருக்க இங்கே இருக்கிற மேலவாசல் தான், மதுரை மேலவாசல் தான்.
அது எப்படிங்க சொல்லுங்கள்.
அவ்வளவு அங்கே அங்கே தான் அவருடைய இப்போ ஆரம்பமான அரசியல் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அவருடைய கல்வி வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பூரா ஆரம்பமானது இங்கே தான். அதனால் அவர் வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து மாற்றிக்கிட்டார். சரி நம்ம பேசுறது ஆனால் வெளியில் சொல்ல முடியாது, பந்தா கட்சிங்கிற பேரில் பந்தாவது பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அந்த தோழர்கள் வந்து நம்மளுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. ஆனால் இவங்க வந்து பள்ளர் சமூகத்துக்காரங்க வந்து முழுக்க முழுக்க நீ வந்து பிஎல்ற, நீ எனக்கு அடிமைதான்டான்னு சொல்கிறாங்க. அப்பர் காஸ்ட் வந்து எப்படி நம்மளை வந்து கொடுமைப்படுத்துறாங்களோ அந்த கொடுமை வந்து பள்ளர் சமூகம் வந்து அருந்ததியர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதே பள்ளர்கள் வந்து அந்த அப்பர் காஸ்ட் மிதி வாங்குறாங்க. அங்கே மிதி வாங்கிட்டு திருப்பி நம்ம நம்மளை அடிக்கிறாங்க. அவன் அவனுக்கு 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 பிரச்சனை, அவனை நம்ம இடையில மட்டும் நம்மளை தான் போட்டு வெளுத்து வெளுத்துறாங்க. இது வந்து நிலைப்பாடு வந்து மறுக்க முடியாத நிலைப்பாடு. நீங்கள் வேணா வாங்க paramagudi வாங்க, எத்தனை பேர் காட்டுறாங்க. இப்போ சமீபத்தில் கூட அடித்து நாலு பேரை வந்து பெட்டில் அட்மிட் பண்ணியிருக்காங்க இந்த மனோகரன் கோஷ்டி வந்து. அதுக்கு அங்கே இருக்கக்கூடிய நம்ம தோழர் சத்திய சத்தியவேல்னு ஒருத்தர் இருக்கார், ஒடுக்கப்பட்ட ஒரு பேரவை. அவர் தான் வந்து அவர் அவர் ஒருத்தரால் தான் அந்த பயிர் கொஞ்சம் பள்ளர்கள் கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாக இருக்கார். இல்லைன்னா மிகப்பெரிய கலவரமாயிரும்.
சக்திவேலுங்கிற ஒரு ஆள் மட்டும்தான் இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட பேரே மிகப்பெரிய அளவு நம்ம சமூகத்திலேயே அவர் நம்மளுக்கெல்லாம் கிடைத்த ஒரு மிகப்பெரிய வருஷம். நினைச்ச எதை வேணாலும் சாதிப்பார். கட்ட பஞ்சாயத்து அடியானா அடிப்பார், இவனை வெட்டானா வெட்டுவார்.
சக்திவேல்.
ஆனால் இன்னைக்கு வந்து அவர் மேலே வழக்கு வழக்குகள் இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்குகள் நம்ம யாரும் சப்போர்ட் பண்ண முடியல. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு தீவிரமான ஆள். இப்போ இருந்தாலும் கூட அந்த பகுதியில் அவர் அந்த பகுதியில் இருக்கிறனால அந்த பள்ளர்கள் வந்து கொஞ்சம் பயந்து சக்தி இருக்காரு. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய வீர தேவேந்திர பேரவை ஒன்று, அந்த தேவேந்திர பேரவை வந்து சக்தியோட லிங்க் இருக்கிறனால சரி வந்து இவங்களால ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் அந்த மனோகரங்கிற நபர் தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் முழுக்க முழுக்க அது காரணம். எல்லா இடங்களையும் வந்து இந்த மாதிரி அருந்ததியர்கள் வந்து எங்கே இருக்காங்க அவங்கள பூரா அடிச்சு கூடாதுன்னு சொல்லி அவர் மூலியமாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வந்து ஆளுங்கட்சியோட செல்வாக்கை பெற்றவர்.
ம்.
சூப்பா தங்கவேல் இருக்காரு, சூப்பா தங்கவேல் குடிசை மாற்று வாரியத்தின் அமைச்சர். அவர் வந்து சூசகமாக வந்து இவங்களெல்லாம் வந்து பண்ணுறான்னு சொல்லி அவருடைய செல்வாக்கை பயன்படுத்திக்கிட்டு அவருடைய பினாமியை ப அவருடைய பேரில் வந்து இப்போ வந்திருக்க எம்பி ரித்தீஷ் இருக்கார்ல, அவர்கிட்ட கொஞ்சம் காசுகளை வாங்கிட்டு முழுக்க முழுக்க இந்த மாதிரி நம்ம நம்ம ஆட்களை போட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்க.
ம்.
மிக கொடுமையான விஷயங்கள்.